வணக்கம். அதிகாரம் 56, கொடுங்கோன்மை. குறள் எண் 554. கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடிச் சூழாது செய்யும் அரசு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கூழும் குடியும் அப்படின்னா செல்வத்தையும் குடியும் குடிகளையும், ஒருங்கிழக்கும்னா ஒருங்கே அப்படின்னா ஒரு சேர, ஒருங்கிழக்கும்னா இழந்து விடும். யார் அப்படி இழப்பாங்க? கோல் கோடி அப்படின்னா ஆட்சி முறையானது கெட்டு ஒரு கொடுங்கோலனாக ஆட்சி செய்து, சூழாது அப்படின்னா எதையும் ஆராயாமல் யாரை பற்றியும் சிந்திக்காமல் ஒரு கொடுங்கோலனாக ஆட்சி செய்கின்ற ஒரு அரசன் செய்யும் அரசு, அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம்னு இந்த குறள்ல இருந்து, ஒரு கொடுங்கோலனாகி யாரை பற்றியும் கவலைப்படாது, யாரை பற்றியும் ஆராய்ந்து அதற்கான தீர்ப்புகளை வழங்காது ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசனின் கீழ் இருக்கக்கூடிய அரசனானவன் அவன் கீழ் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் உள்ள செல்வத்தையும் அந்த நாட்டின் குடிமக்களையும் ஒரு சேர இழப்பான் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக உணர்த்திருக்காங்க. குறள் விளக்கம்: ஆட்சி முறை கெட்டு கொடுங்கோலனாகி மேல் வருவதை எண்ணாது தவறாக ஆட்சி செய்யும் அரசன் பொருளையும் குடிகளையும் ஒரு சேர இழந்து விடுவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.